இதுவரைக்கும் தனியாக என் மனச அலைய விட்டு அலைய விட்டு
டே, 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 இந்த பாரு, ஆம்பளை பிள்ளை இருக்கிற இடத்துல இடுப்ப கட்டி நிக்கிற அறிவில்ல உனக்கு?
இவங்க இங்க விட்டாயே எதிர்பாரா நேரத்துல இதயத்துல வளைய.
சஞ்சய் ராமசாமி மாதிரி பண்ணுங்க.
என்னையா உன்னை கழுதைகளை செத்து போச்சா? ஓ, குரலி வித்தையா?
அவரை மிரட்டாதீங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு?
அது அவனுங்க வீதி.
இவங்க என்ன ரகம்னு தெரியலையே.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் ஒன் டுபாக்கூர், அவன் நம்பர் டூ டுபாக்கூர்.
நான் நம்பர்
அட மருதாணி யாரு வச்சா ஹோ தேரா தேரா.
ஃபிகர் சூப்பரா இருக்கு, ஆனா வயசு தூக்கலா இருக்கும் போல இருக்கா. She is not fourteen.
You are in மப்.
அவளை எப்படியாவது கவர் பண்ணணும்டா. அவளை ஃபுல்லா கவர் பண்ணி தான் ஆகணும். ஏகப்பட்ட ஏரியா திறந்து கிடக்குது. இவளால இந்த ஏரியாவுல ஒரு கலவரமே வந்தாலும் வரும்.
தலையை குனியும் தாமரையே தலை
ஆடுவேன். வெறும் நாலே நாலு மூமெண்ட கத்து வச்சுக்கிட்டு அதையே திரும்ப திரும்ப ஆடி இவன் எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கான். பட் நான்
உன்னை எதிர்பார்த்து வந்த பின்பு வேர்த்து உன்னை எதிர் ஊரை வெல்லும் தோகை நான் உன்னால் இன்று தோற்று.
பட்ட பகலிலே பங்குனி வெயிலிலே என்னை பார்த்து சிரிக்கும் நிலா.
சூப்பரா மாப்ள.
கண்ணால் யுத்தமே செய்தாய் நீத்தமே.
இந்த உலகத்திலேயே சாதி மதம் பார்க்காத ஒரே உறவு என்ன உறவு தெரியுமா?
ம், தெரியுண்ணே.
என்னது?
உடல் உறவு.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா, மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா?
பச்சையா சொல்றியே, கலிகாலண்டா. ரெண்டாயிரத்துல உலகம் அழிய போகுதுன்னு இயேசுநாதர் சொன்னார், அத நான் நம்பல.
வேலை செஞ்சு பொழைக்கிறண்டி பாவமா, அடி அதுக்கு கூட வேட்டு வச்சா நாயம்மா.
முன்னாராதான் மூடி வச்ச சேல
கிளவிக்கா? ஏண்டா அந்த ஊர்ல கிளவிக்கலாமாடா பை பிடிக்குது? என்ன பேய்களுக்கு கூறு இருக்கிட்டு போச்சா?
இன்ஸ்டாகிராமே உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் தெரியுமா? என்கிட்ட சண்டை போடுறது ரொம்ப ஜாலியா இருக்குடா.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
ஏ மஜாக்கோ மஜாக்கோ மஜாக்கோ, திங்கிளி திங்கிளி திங்கிளி, ஏ அங்கிளி அங்கிளி அங்கிளி, ஏ மங்களி மங்களி மங்களி.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் கண்ணு கேடு எனது.
ஏண்டா இதை எங்க திட்டுன்னு வர? அது என்னத்துக்கு அவ்வளவு கோரமே டெஸ்ட் பண்ணுக்குது?
பா, நாயை ஒரு துணி தூக்கின்னு போயிடுச்சுப்பா. நீ ஒன்ன பட் பட் மகாதேவி நினைச்சிடாத.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் பந்தம் இருக்கு, நான் அள்ளவோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ராட்டி ஃப்ரெண்ட்ஸ், வாத்தினா ஃப்ரெண்ட்ஸ், பவுடர் அடிச்சு ஃப்ரெண்ட்ஸ், சாணியில பொட்டு வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் அழகா இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அழகு அழகு செம்ம அழகா இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நான்.
பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும்.
வயசான ஆந்தைக்கு மீச வரைஞ்ச மாதிரி ஒரு முகம், உன்னை தவிர வேற யாருக்குடா இருக்கும்?
இது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழும்.
சொன்னதெல்லாம் இனி நட.
காலையில என்ன சாப்பிட்ட?
கஞ்சி.
எங்க வீட்லயும் கஞ்சி தான்.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங், ஆனா உனக்கு ஒவ்வொரு ஃபீலிங்டா.
தொட்டுக்க
ஊறுகா.
நானும் ஊறுகா தான்.
You got my heart breaking, girl. There ain't no faking, girl. It's you that I need, girl.
Super.
அமுத்து போயிரும்.
தேர்தான்ப்பா. ஏன்பா அவளை டேக்கிள் பண்றதுக்கு எனக்கு ஒரு ஐடியா கொடுப்பா.
என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஏய், நீ மனுஷன் இல்லடா, மனுஷன் இல்லடா, அதுக்கு மேல ஏதோடா.
I say, hey, hey.
நீ முஞ்சா புச்சுக்கோடா, நீ முஞ்சா புச்சுக்கோடா செகாவத்தே. ஏய் பாடுங்களா, நீ முஞ்சா.
பழைய செருப்பு சாணிய ஒரு குண்டான்ல கரைச்சு அதுல பிஞ்ச விளக்கு மாத்த ஒண்ண போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டு
நீ முஞ்சா புச்சுக்கோடா செகாவத்தே, புச்சுக்கனா உற்று சிந்திக்கே மறுபடியும் தூக்கு வேண்டா.
மடிப்பு இளமைக்கு வனப்பு உன் மேல உண்டாச்சு மதிப்பு ரதி தேவி நீ என்னோ.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பொட்டு வை சீதனும் நான் நின்னு தட்டி வை.
இவனை திட்டுற திட்ட ஃபுல்லா வீடியோ எடுத்து ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம்னு வைரல்.
புச்சுக்கோடா, நீ முஞ்சா புச்சுக்கோடா செகாவத்தே. ஏய் பாடுங்களா, நீ முஞ்சா. ஏய் வாடா.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
மறுபடியும் தூக்கு வேண்டா கோடாரி, கூலியாக போறேன் காடேயே.
மறுபடியும் தூக்கு வேண்டாம்.